தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று, இறை திருவசனம் பனிரெண்டு. ஆண்டவர் உரைத்திருந்ததை தமது திட்டப்படியே நிறைவேற்றுவார். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர், என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர், என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. அனைத்தையும் திருவுளத்தின்படி திட்டத்தின்படி நிறைவேற்றி வருகின்ற எங்கள் நேச தகப்பனே இறைவா, நீர் மண்ணுலகை உம் ஆற்றலால் படைத்தீர், ஞானத்தால் பூவுலகை நிலைநாட்டினீர், கூர்மதியால் விண்ணுலகை விரித்தீர். அவை அனைத்தும் எமக்காக அத்தனைக்குமாய் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம்மை விட்டு கொடுக்காதவராய் எம்மை நடத்தி பாதுகாத்து வழி நடத்தி வருகின்ற எங்கள் நேச தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் கண்மலையானவரே, எம்மை மறவாதவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கலங்காதே, திகையாதே, வலக்கரத்தால் உன்னை நான் பாதுகாப்பேன் என்று கூறி எம்மீது கொண்ட பரிவிரக்கத்திற்காய் பாசத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை மறவேனோ என்று கூறி எம்மை மறக்காமல் அன்பு செய்கின்ற தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் கையை பிடித்து நீர் இன்றைய நாள் முழுவதும் நடந்து வந்த ஒவ்வொரு தருணத்தையும் நினைத்து பார்த்து நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே, வழி தடுமாறுகின்ற பொழுது பாதை காட்டினீர். ஆண்டவரே, எங்களால் இது முடியாதே, தாங்க முடியாத இவ்வாறு பிரச்சனையாக இருக்கிறதே, எங்களால் இதிலிருந்து மீண்டு வர முடியலையே என்று கலங்கிய வேளையில் எம்மை தூக்கி வழி நடத்தினீர். பள்ளத்தாக்கில் தவித்த வேளையில் சமவெளிக்கும் நீர் எம்மை அழைத்து வந்தீர் ஆண்டவரே. அத்தனை தருணங்களையும் இந்த நேரத்தில் நினைத்து பார்த்து உம்மை நாங்கள் தூயவர் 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 என்று அதி உன்னத தூதர்களோடு இணைந்து உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா தந்தையே இறைவா, நாங்கள் பாவம் செய்த போது எம்மை நீர் உணர வைத்தீர் தகப்பனே. உம்மை நோய்கடித்து பாலப பாவ பலவீனங்களிலே மூழ்கிய போது உமது அருள் நிறைந்த இரக்கம் நிறைந்த பார்வையால் எம்மை மன்னித்தீர் தகப்பனே. உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் குற்றங்களையெல்லாம் மன்னித்தீர், எம் நோய்களையெல்லாம் குணமாக்கினீர். உமது பேரன்பையும் இரக்கத்தையும் எமக்கு மணிமுடியாக சூட்டினீர். அத்தனைக்கும் உமக்கு நன்றி நன்றி என்றி என்று நன்றி பாமாலை சூட்டுகின்றோம் தகப்பனே. விண்ணையும் மண்ணையும் படைத்த தயாபரமே, மகிமைக்கும் ஆட்சியும் நிறைந்தவராயிருப்பவரே, எங்களில் எந்நாளும் வாழ்பவரே, எம்மை என்றும் காப்பவரே, உமக்கு நன்றி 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 என்று நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ எமது வியாதிகளை எல்லாம் நீக்கி எம்மை அரவணைத்தவரே, உமது வல்லையின் வல்லமையினால் எம்மை ஆட்கொண்டவரே, எம்மை அணைத்தவரே, எம்மை என்றும் அரவணைப்பவரே, எம்மை முத்தமிட்டு காப்பவரே, உமக்கு நன்றி செலுத்தி எம்மை உம் கரங்களில் இந்த இரவு நேரத்தில் அர்ப்பணிக்கின்றோம். பனிமய அன்னையாம் தஸ்னேவிஸ் அன்னையின் பெருவிழாவை இதோ இந்த தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் கொண்டாடி மகிழ அந்த திருத்தல பசிலிக்காவுக்கு வந்து செல்கின்ற கோடிக்கணக்கான திருப்பயணிகள் உம் அன்னை தாய்மரியின் வழியாக பெற்றுக்கொண்ட நலன்களுக்காக பரிந்து பேசுதலுக்காக இந்த நாளிலே நன்றி கூறிய பொழுது அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு அவர்கள் கொண்டாடிய பங்கு திருவிழாவை பெருவிழாவை நீர் ஆசீர்வதித்தீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம் அன்னையின் அரவணைப்பு தொடர்ந்து இந்த அகில உலகத்தில் உள்ள எல்லாரோடும் இருக்க இந்த நேரத்திலே நாங்கள் இறைஞ்சி கேட்கின்றோம் ஆண்டவரே. இன்றைய நாளிலும் கூட தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா, இன்னும் குடும்பத்தின் பல்வேறு சுப விழாக்களை கொண்டாடி மகிழ்ந்த அனைவருக்காகவும் அவர்களுக்கு அவர்களது எல்லா கருத்துக்களுக்காகவும் உமக்கு நன்றி கூறி அவர்களை உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். தொடங்கியிருக்கின்ற புதிய ஆண்டு, புதிய நாட்கள், வருங்காலம் வளமானதாயிருக்கும் என்ற இறை வார்த்தைக்கிணங்க அவர்களுக்கு நீர் நிறைவான வாழ்வையும் மகிழ்ச்சியும் வளமையும் செழுமையும் கொடுத்து காத்தருள வேண்டுமாய் உம்மிடம் தாழ்பணிந்து செபிக்கின்றோம். அப்பா தந்தையே இறைவா, உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்தால் நாங்கள் எதுவும் நினைக்க தேவையில்லை, அனைத்தும் எமக்கு செம்மையாய் நிறைவேறும் என்ற பேரன்பினால் பேருண்மையினால் உம்மிடத்தில் இந்த அகிலத்தை நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து இந்த இரவு நேரம் முழுவதும் காத்தருள வேண்டுமென்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.